அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தோம். நெத்திலி மீனும் மத்தி மீனும் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நெத்திலி மீனை பொரிச்சிட்டு இப்போ ரொம்ப ஃபேமஸாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிற cooker mathi தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Cooker mathi இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டது இல்லைனாக்கா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீடியோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்குவோம். இந்த மீன் குழம்புக்கு நம்ம மசாலா அரைச்சி தான் போடணும். இது ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. 4 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இதில் போடணும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இதில் பெருஞ்சீரகம் தான் சேர்க்கணும், ஜீரகம் சேர்க்கக்கூடாது. இதில் மல்லித்தூள் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கிற மல்லித்தூள் உங்களுக்கு 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்படி நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த cooker mathi மீன் குழம்பு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சாதாரணமாக உள்ள எண்ணெய் எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கங்க. இந்த மசாலா அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த மசாலா கூடவே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பேஸ்ட்டாக நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டு நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு சட்டியில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீனை இதில் சேர்த்துக்குவோம். நான் ஒரு அரை கிலோ அளவு மத்தி மீனை இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த மீன் கூடவே சேர்த்து நல்லா மீனில் இந்த மசாலா படுறது மாதிரி நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மீன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னாக்கா இதே மாதிரி தான் எப்போ நீங்கள் மத்தி வாங்கினாலும் செய்வீங்க. மத்தி மீன்லேயே உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் வாங்கிக்கோங்க. எனக்கு மத்தியில் சின்ன சைஸ் தான் கிடச்சிச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்குவோம். இந்த மத்தி மீனானம் செய்கிறதுக்கு குக்கர் தான் நமக்கு வச்சு நம்ம செய்யணும். வேறு எந்த பாத்திரமும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மண் பாத்திரமும் சரி, நம்ம சில்வர் பாத்திரமும் சரி, எதையுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதுலேயும் நான் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடு வந்த பிறகு கறிவடம் போட்டிருக்கிறேன். கறிவடம் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக வெங்காயத்தை மட்டுமே போட்டு தாளிச்சிக்கோங்க. வேறு எதுவுமே இதில் கடுகு ஜீரகம் எதுவுமே நீங்கள் தாளிச்சிடாதீங்க. இப்போ வெங்காயம் நான் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா உங்களுக்கு நைஸாக வதங்குற அளவுக்கு நீங்கள் இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஏற்கனவே கருவேப்பிலை மசாலாவில் சேர்த்தாச்சு. இப்போ அதனால் கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளியை இந்த மாதிரி ரவுண்டு ரவுண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்த தக்காளியை பார்த்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை இந்த மாதிரி குக்கரில் நல்லா உங்களுக்கு அடியில் ரவுண்டாக இந்த மாதிரி பரத்துனது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2 தக்காளி தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ மசாலாவில் நம்ம பெரட்டி வச்சுருக்கிற மத்தி மீனை இதுக்கு மேலே நம்ம அப்படியே அடுக்குனது மாதிரி நம்ம ஃபுல்லாக அப்படியே வச்சு அடுக்கி வச்சா மாதிரி வச்சுருங்க. வரிசலாக உங்களுக்கு அழகாக கரெக்டாக ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் அப்படியே சமமாக உங்களுக்கு அடுக்கி வச்சுருங்க. இந்த மசாலாவில் இந்த மீனை பெரட்டி இருக்கும் போதே நல்ல வாசனையாக கம கமண்டு மசாலா வாசனையோடு இருந்துச்சு. இப்போ இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மசாலாவெல்லாம் இந்த மீனுக்கு மேலேயே ஊற்றிருங்க. நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளியை நீங்கள் இதுக்கு மேலே ஊற்றிக்கங்க. புளி தண்ணி உங்களுக்கு அதிகமாக நீங்கள் கரைச்சி வச்சுருக்கக்கூடாது. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு அப்படியே தேன் குழம்பு மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு. இப்போ இதுக்கு மேலே கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை ஊற்றிட்டு மிக்சி கழுவுன மசாலா தண்ணியை இதுக்கு மேலே ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு அவ்வளோதான். இந்த குக்கரை மூடிட்டு விசில் போட்டுருவோம். ஒரே ஒரு விசில் மட்டும்தான் இதில் வரணும். அதிகமாக நீங்கள் விசில் வச்சிட்டிங்கனாக்கா மத்தி மீன் உங்களுக்கு உடஞ்சி கரைஞ்சி போயிடும். இப்போ ஒரே ஒரு விசில் தான் இப்போ வருது பாருங்கள். ஒரு விசில் வந்த உடனேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். மத்தி மீன் எந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது அப்படின்ட்டு. மத்தி மீன் பாருங்கள், ஒரு மீன் கூட நம்மளுக்கு உடஞ்சி வரல. அப்படியே பலாசொலை மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக மீன் இருக்குது. மீன் கலண்டும் வரல உங்களுக்கு. மத்தி மீன் குழம்பு உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்ப நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே ட்ரெண்டிங்காக இருக்குது. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த குக்கர்லேருந்து இந்த மத்தி மீன் குழம்ப அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?